அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் காத்து தப்ப பண்ணுகிற தேவன் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். நிச்சயமாக எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் உங்களை தப்ப பண்ணும்படிக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறீர்களா? இல்லை, கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை விடுவிப்பார். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
அப்ப இது பழைய ஏற்பாட்டில் தானியேலை விடுவித்த தானியேலுடைய நண்பர்கள் சாத்ராக் மேஷாக். இந்த டெலிவரன்ஸ்க்கு இங்கிலீஷில் ஹீப்ரு நாட்சால், நாட்சால்னா என்ஏ டபிள்யூ not சால், நாட் சால்னு அர்த்தம். Not Saul means deliver, I mean deliver actually இன்னொரு. So so you need to understand the deliverance of this generation, the people, those who are in this generation, or the generation yet to come, are already accomplished on the cross of Calvary by my Lord Jesus Christ. Amen. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால கல்வாரி சிலுவையில இந்த விடு இந்த அவர் என்ன செய்தார்? நம்மளை தப்ப பண்ணிவிட்டார். We are no more in the hands of the devil. How many of you believe it? Hallelujah. அதுதான் அவர் நினைச்சுக்கிறாரு. அதான் சொல்றான், அந்த மூணு இந்த நண்பர்களும் சொல்லுவாங்க. ஐ மீன் தானியேலின் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தில், ஸ்தோத்திரம், ஆறு, சாரி, தானியேல் ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம், Daniel chapter six verse twenty seven, the Lord who had delivered Daniel from the power of the lions. Amen. The English of it, he delivers and rescues and he works signs and wonders in heaven and on earth, who has delivered Daniel from the power of the lions. How many of you can say hallelujah? Because the devil is like a roaring lion trying to devour people But my Lord Jesus, who is the Lion of Judah, he has delivered us from the hands of the devil. Amen. இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ, like a roaring lion, like a roaring lion. He is not a roaring lion. He is pretending like he is a lion, but we have our Lion of Judah, who is our Lord Jesus Christ. Amen. ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமைக்காக அல்லேலூயா சொல்லுங்க, எனக்காக சொல்ல வேண்டாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. உங்களை என்னை விடுவித்ததற்காக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில சத்துருவுக்கு இனிமே அதிகாரம் இல்லை, விடுதலை பெற்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்முடைய வாழ்க்கையில சோதனைக்கு பிசாசுக்கு ஜெயிக்கிறதற்கு நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கார் விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. That is why you see in Exodus eighteen four the word of God says, God has delivered us, the people of God, from the sword of the Pharaoh. பார்வோனின் பட்டயத்திற்கு தப்புவித்த ஆண்டவர் என்று சொல்லி மோசே தன்னுடைய மகனுக்கு என்ன பெயரிட்டான்? பெயரிட்டான். பார்த்து தான் வாசிக்கிறீங்கல்ல, சொல்லுங்களேன். எலியேசர். இது வரைக்கும் என்னடா எலியேசர்னா என்னன்னு அர்த்தம் தெரியாம இருந்திருக்கும்ல. ஆமென். எலியேசர்னா என்ன அர்த்தம்? என்ன? பார்வோனின் பட்டய, ஐ மீன், எனக்கு துணை நின்று, துணை நிற்கிறது தான் சப்போர்ட் ஆர் டிஃபெண்ட். ஓகே, துணை நிற்பது என்னது? எனக்கு துணை நின்று, அதாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை டிஃபெண்ட் பண்ணி பார்வோனின் பட்டயத்திற்கு என்னை தப்புவித்தவர் என்று தன்னுடைய மகனுக்கு மோசே எலியேசர் என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த எலியேசரோட நிறுத்திக்கோங்க. அதுக்கு பிறகு வேற உள்ள எலியெல்லாம் கேட்காதீங்க. அந்த அந்த எலிக்கு என்ன என்ன அர்த்தம்னு கேட்காதீங்க. ஒரு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது பவுல் சொல்கிறாரு, ஒன் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம், Second Second Corinthians chapter one verse ten, the word of God is saying, ஆம், அவர் என்னை தப்புவித்தார், தப்புவிக்கிறார், தப்பு விப்பார். Three tenses. Hallelujah. Second Second Corinthians chapter one verse ten. அதுல வார் அங்க என்ன வாசிக்கிறோம்? அவர் என்னை தப்புவித்தார். See, God has delivered me. Amen. எங்க இருந்து? From the death, from a great death. Today we might have faced a lot of incidents in our life. We have God has delivered us from a great death. Okay? இப்போ அதை விட பெரிய டெத் என்ன தெரியுமா? பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறதான அந்த டெத்து பெரிய death. The wages of sin is the wage of sin is death. அப்போ நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து நம்ம தப்புவித்தாருங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. That's a greatest incident that we have experienced. இப்படிப்பட்ட ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமையானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இங்கே பவுல் சொல்கிறான், He has delivered us from a great death and he does deliver us, in whom we trust that he will still deliver us. Hallelujah. இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளை கடந்த நாட்களை காத்தார், இப்போ நம் இப்போ தப்புவித்தார், இப்போ தப்புவிக்கிறார், இனியும் தப்புவிப்பார். கரங்களை தட்டி ஒரு இல்லையா சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க உங்க வாழ்க்கையில உங்களை தப்புவிக்க ஆளே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களை தப்புவித்தவர், தப்புவிக்கிறவர், இனியும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. இதுதான் ரெண்டாவது. First defending, delivering. Third is preserving. He preserves. நம்மளை அவர் என்ன செய்கிறாரு? விடுவிக்கிறார் என்று தமிழ்ல போட்டிருக்கு. அந்த தமிழ்ல அந்த விடுவித்தா விடுவிக்கிறார் என்றதான பதத்திற்கு நம்ம ஹீப்ரு அல்ல என்ன எடுத்தீங்கன்னா, the Hebrew term for preserve means மாலட், M A W, மாலட். எம்ஏடபிள்யூனா உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் சொல்றாரு மாலட், த மாலட். எம்ஏஎல்ஏடின்னு சொல்றதை விட அதுதான் ஹீப்ரூல இருக்கும். ஆனால் அந்த எக்ஸாக்ட் ப்ரொனன்சியேஷன் மா மாலட். இத்தனை பேர் மாமா, எம்ஏடபிள்யூ எம்ஏடபிள்யூ மாமா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி மியா மியா சொல்றீங்க, அதே மாதிரி இது மாலட் ஞாபகம் வச்சுக்கோங்க. That means the Lord will preserve you. Malat means to escape. He will help help you to escape. பறந்து வந்து உங்களை என்ன செய்வாரு? எஸ்கேப் பண்ண வைப்பாரு. Okay, in another trans in another words, casual, sorry, it is to to release, to rescue, to release and to rescue. Otherwise it says he will save you speedily. Speedily, அதாவது வேகமா வந்து உங்களை தப்புவிப்பார். He will preserve you, he will save you speedily. I mean, and he will preserve you surely. நிச்சயமாக. அதுதான் அந்த லாஸ்ட் வேர்டு இந்த வசனம் இல்லை, இந்த thirty one five. Okay, so that is more important. First is defending, second is ah delivered, மூன்றாவது ப்ரிசர்வ். தூக்கத்தில் எழுப்பி கேட்பாங்க அவங்க மனைவியோ அவங்க ஹஸ்பண்டோ, இன்னைக்கு பாஸ்டர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மூணு வேர்டை சொன்னீங்களான்னு message கேட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு ஆளையா சொல்லுங்க. அப்போ இந்த உலகத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை முதலாவது நம்ம நம்மளை டிஃபெண்ட் பண்ணுகிற ஆண்டவர் இருக்காரு, நம்மளை டெலிவர் பண்ற ஆண்டவர் இருக்காரு, மூணாவது என்னது? நம்மளை ப்ரிசர்வ் பண்றவர். நம்ம சங்கீதம் நூத்தி இருபத்தொன்னு ஏழாம் எட்டாவது வசனம் பாருங்களேன், உன் ஆத்மாவை காப்பார். So preserve. We know the ladies, you are all very familiar with the preservation. You know, those days when we don't have vinegar in India. Of course, they have vinegar always in India. I am not saying, but we were not using vinegar because it is not uh, natural. It is chemical. It is, எத்தனை பேருக்கு தெரியும் வினிகர் என்னது? நேச்சுரலா, கெமிக்கலா, சிந்தட்டிக்கா? ம் தெரியாதுங்களா? ஆ சொல்லுங்க.
ஓகே, நேச்சுரலாக ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு என்ன செய்வோம்? இன்னைக்கு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துட்டாங்க. ஓகே, இன்னைக்கு ஆர்கானிக்கில் என்ன ப்ரிசர்வ் பண்ணதுக்கு வைப்பாங்க சொல்லுங்க? Salt. Thank you so much. எங்கள் வீட்டில் சால்ட்டு ரொம்ப குறைவு தான். சால்ட்டை பிரயோஜனப்படுத்துறது குறைவு தான். சுகர் இப்போ வாங்குறதே இல்லை. சுகர் என்னது நான் வாங்கி வச்சிருக்கேன். நீங்களாம் வந்தீங்கன்னா காஃபி போடணும்ல. பார்த்தா பாஸ்டர் வீட்டுக்கு போனால் காஃபி சுகர் இல்லாமல் காஃபி தந்துடுவாங்கன்னு நினைக்காதீங்க. வாங்க, காஃபி சுகர் போட்டு தான் தருவோம். உங்களுக்காக சுகர் வாங்கி வச்சிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த சால்ட் ப்ரிசர்வ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லையா, இங்கிலீஷில் preservatives. There are many kinds of preservatives, but I want to tell you, my Lord is the preservative for you. Amen. Even he is now interceding for you and me on the right hand side of the Father. Hallelujah. He is still alive. இன்னைக்கு இந்த சங்கீத சரி வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிச்சாங்க. என்ன வாசிச்சாங்க? ஆ? மரித்தேன், ஆனாலும் சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். He is still interceding for you and me. He is still preserving for you and me. He is not only died on the cross of Calvary, but he is still preserving you and me from every kinds of the, you know, foulers. அந்த வாசிக்கிறோம் சங்கீதம் தொண்ணூத்தொன்னு நாலு, சங்கீதம் தொண்ணூத்தொன்னு நாலு, Psalm ninety-one verse four says, uh, தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். He will cover you. He shall cover you with his feathers. Under his wings you shall take refuge, and his truth shall be your shield and buckler. And the seventh verse, the word of God says, a thousand may fall on your right hand, on your side, at ten thousand at your right hand side, but it shall not come near you. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? Why? Because he is preserving you and me. Hallelujah. A thousand may fall at your right side, a ten thousand at, at your uh, no, side, right? A thousand at your side and a ten thousand at the right hand side. Still, it shall not come near you. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதபடிக்கு உங்களை பிரிசர்வ் பண்ற ஆண்டவர் கூட இருக்கார். விசுவாசி சொல்லுங்க. சில ஊழியக்காரங்க வருவாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். போன வாரம் அந்த சிஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த இடத்துல நிற்கணும்னா அதுக்கு ஆண்டவருடைய அபிஷேகமும் ஆண்டவருடைய அழைப்பும் இருக்கணும்னு சொன்னார். விசுவாசிக்கிற ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அதுதான் நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு கர்த்தருக்கு சித்தமான மக்களை தான் இந்த இடத்துக்கு இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லாதவங்களெல்லாம் இந்த ஸ்டேஜை விட்டு தூக்கி விட்டுட்டார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமீன். ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஆமீன். இந்த ஸ்டேஜில் வர வராதபடிக்கு அவர்களை தூக்கி விட்ட காரணம் என்ன? கர்த்தருடைய அபிஷேகமும் கர்த்தருடைய அழைப்பும் இல்லை. பொழைப்புக்காக யார் என்ன செய்தாலும் இந்த இடத்துல வர முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க. புரிஞ்சவங்கெல்லாம் சொல்லுங்க. ஆமீன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். அப்போ நான் என்ன சொல்ல வரேன் பாருங்க, நம்ம இந்த உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் உன்னை அணுகாது. ஊழியக்காரங்க வந்தாங்க, சொல்லுங்களா, பாஸ்டர் உங்களுக்கு கோவிட் வந்ததா? உங்களுக்கு கோவிட் வரல, வரவே இல்லையா? அப்படி ஒரு அல்லையா சொல்லுங்க. மருந்துக்கு கூட வரல, ஒரு அல்லையா சொல்லுங்க. இப்போ பல நாடுகளில் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம ஜெபிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும். கர்த்தர்களுக்கு ஆ இந்தியாவில் வருது, சிங்கப்பூரில் வருது, மலேசியாவில் வருது, எல்லா இடத்துலையும் வருதுன்னு சொல்கிறாங்க. என்ன வருது? புலி வருது. ஒரு அல்லையா சொல்லுங்க. அப்படி வந்துட்டே இருக்கும், ஆனால் நமக்கு வராது. ஒரு அல்லையா சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர். அதான் அதான் சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன், உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் வந்தாலும் அது உன்னை அணுகாதபடிக்கு காக்கிற பிரிசர்வர் எனக்கு இருக்கிறாருன்னு சொல்லுங்க. ஒரு அல்லையா சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, அது வருது இது வருதுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு எனக்கு வராது, இயேசு என்னோடு இருக்கிறார். He is a preserver. அவர் பறந்து வந்து என்னை காத்து தப்ப பண்ணுவார். அல்லேலூயா. என்ன சொல்லப்படுது? அவர் கடந்து வந்து, அது வந்து கடந்து தமிழ்ல போட்டிருக்கு, இங்கிலீஷ்ல வந்து போட்டது என்ன போட்டிருக்குது? ஸ்தோத்திரம். He will speedily and surely he will come. In another word, to see, to escape as if by slipperiness. கால் சறுக்கி விழும்பொழுதும் கூட நம்மை தப்புவிக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர். விசுவாசிக்கிற ஆளியா சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும், மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒரு வசனங்கள். Mark's Gospel chapter six verse forty six through fifty one. If you see this particular passage, you see before that the word, the word of God says Jesus was by himself all alone in the mountain praying by himself. The disciples were going in the boat. Okay. When they were in the middle of the sea or ocean, they experienced a big storm in their life. Jesus said, நாலாம் ஜாமத்தில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க காற்று எதிராக இருந்திருக்கிறது. I want to tell you, the wind was against them. The situations of this society may be against you. The market situation may be against you. The job situation may be against you. The prediction of the people may be against you. But I want to tell you, when you are straining, when you are troubling, when you are stressing yourself, my Lord is God going to keep himself quiet. Hallelujah. How many of you believe it? Even at the fourth watch, everybody will be sleeping at the fourth watch. எத்தனை watch? Fourth watch. Fourth வாட்ச்னா என்னது? ஒரு வாட்ச் தான் கையில் இருக்குது. ஃபோர்த் வாட்ச்னா டிஃபரெண்ட். நாலாம் ஜாமம். ஓகே, the நாலாம், in the fourth watch, people will fall asleep, deep sleep. They sleep very deep.
But I want to tell you, even there was nobody to help the people of God, the disciples, yet Jesus was awake and he came to preserve them from the big storm. Hallelujah. பாருங்க, அப்பொழுது அவர்கள் கலக்கமடைந்தார்கள். உடனே அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். சொல்ல. இன்னைக்கு இந்த word, you take this word and go home. Amen. எழுந்து ஜெபம் பண்ணுவோமா? எல்லாம் எழும்பி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, ஆண்டவர் சொல்கிறாரு, திடன் கொள்ளுங்கள். Tell your neighbor, be of good cheer. Tell your neighbor, be of good cheer. Amen. Amen. It is, it is the Lord who does everything for you. He works everything for good to those who love God and those who are called by God. Amen. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு. It is the Lord says, it is I. It is I who is in control of your life. It is I who is in control of your children's life. It is I who is in control of your health. It is I who is in control of your finance. It is I who is in control of your job situation. How many of you believe it and say hallelujah? There are people who don't have this hope in their life, but the Lord God says, ah, it is I. Be of good cheer. Do not be afraid. Hallelujah. பாடுவோமா? கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில நீங்க சிங்க கெபியில விழலாம், ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த மூன்று சகோதரர்களும், the three friends were put into the fiery furnace, yet Jesus was in midst, in the midst of them as a fourth person. Devaputran, son of God. Amen. He was the son of God and he was in the midst of these four, three people. King Nebuchadnezzar, he was astonished by seeing the fourth person. I want to tell you, my Lord is with you to deliver you. ஆபத்தில் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன் என்று சொல்கிறார். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. It is Psalm ninety-one, fifteen, one, fourteen and fifteen. It is the Lord who is with you to preserve you, to deliver you. Hallelujah. நன்றி, நன்றி. பாடுவோமா? உம். சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு
அமர்ந்திருந்தார்.
சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை
காத்திடுவார்.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியில் சிங்கக்கெபியில் நான் விழுந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன், பனித்துளியாய் என்னை அணைத்தார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
காத்திடுவார்.
அவர் confess. The more you confess, the Lord will come and deliver you.
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
காத்திடுவார். அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
என்னை காப்பவர், என்னை காண்பவர், என்னை காப்பவர், என்னை
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
பாடுவோம். வாய் திறந்து பாருங்க.
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூதர் சேனைகள் கொண்டென்னை காப்பாரே.
உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்க போறீங்க. You need a miracle. The Lord is going to help you to deliver you. நான் யுத்தம் வெல்வேனே சாத்தானை சமுத்திரம்.
ஆவியினால்
சாத்தான சமுத்திரம் விழுங்க போகுது.
விழுங்குமே, ஆவியினால் யுத்தம் வெல்வேனே.
உங்களுக்கு எதிராய் செயல்படுகிற சாத்தான சமுத்திரம் விழுங்கும்,
சாத்தானை சமுத்திரம்
விழுங்குமே. அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர்.
என்னை காண்பவர்,
சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்த ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யா.
ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் ஒன்றும் செய்யாதே.
சொல்லுங்க, ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். விசுவாசிக்கிறவங்க எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார்.
அற்புதம் எனக்காக என்னை அதிசயமாய்
அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர், அவரே என்னை அவரே என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
என்னை காத்திடுவார்.
சிங்கக்கெபியோ.
கெபியோ சூளை அவர் என்னை காத்திடுவார்.
எல்லாரும் வாய் திறந்து பாடுங்க. நீங்க பாடுற வரைக்கும் விடுதலை கிடையாது. ஓ, சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ நம்மை காக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். The Lord who delivers us is with us. The Lord who is defending us, who is with us. The Lord is going to preserve you. Oh, Rabba, Shaba, Rabba, Diba, Rabba, Shando, Rabba, Baba, Riba, Rabba. Receive your miracle. Receive your deliverance. Receive, receive, receive right now. Wherever it may be. You might be looking, uh, oh, blinging uh, from the uh, points of the people of God, people of this world. உலக மனிதர்களுடைய பார்வையில உங்களுக்கு என்ன நடக்குமோ என்று நீங்கள் திகைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பார்வையில உங்களோடு கர்த்தர் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? The Lord is with you to defend you. The Lord is with you to defend and deliver you. The Lord is there to preserve you in every situations of your life. உங்க வாழ்க்கையில உங்களுக்காக அற்புதங்களை செய்கிற தேவன். ஷபரபா தீபாலரபா சந்துரபா ரிபிகபாலரபா. Lord, our Heavenly Father, Lord, we thank you because you are a God who is defending us. You are our defense attorney. You are the one who defends. You are the one who preserves. You are the one who delivers. Lord, we know that you have accomplished everything on the cross of Calvary. And now you are alive. And you are interceding for us on the right hand side of the Father. Only because you, we are preserved. ஆண்டவரே, எங்களுடைய திறமையினால் அல்ல, எங்களுடைய தாலந்தினால் அல்ல, எங்களுடைய நவீன உபகரணங்களால் அல்ல, உம்முடைய கிருபையினால நாங்கள் எல்லாரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசிகள் எல்லாம் மௌனமா இருக்காதீங்க. கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில கடந்த மாதத்துல எவ்வளவு நன்மைகளை செய்தார். இது கடைசி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த மாதம் வரும்போது நம்ம ஆறாவது மாதத்திற்குள்ள நுழைய போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஐந்து மாத காலம் நம்மை காத்த கர்த்தர், நம்மை அரவணைத்த கர்த்தர், கண்மணி போல நம்மை வழிநடத்தின கர்த்தர். ஓ ரபா ஷபா ரபா தீபாலா ரபா சந்தோ ரபா. Oh Lord Jesus, we thank you, Lord. We thank you, we thank you, we thank you. Hallelujah, Jesus. நன்றி, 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 நன்றி அப்பா.
கர்த்தாவே, எங்களையும் எங்கள் சபை மக்களையும் இம்மட்டும் காத்ததற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் தொடர்ந்து எங்களோடு இருந்து வழி நடத்தும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், எங்களை கொண்டு நீர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், அற்புத அடையாளங்களை செய்தருளும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நமக்கு.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல செய்தியை கேட்டீர்கள். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். அவர் கடந்து வந்து உங்களை விடுவிப்பார். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், சிறைச்சாலையில் இருந்தாலும் சரி, கஷ்டத்தின் மத்தியிலே இருந்தாலும் சரி, உதவியை செய்ய யாரும் இல்லையே என்று நீங்கள் கண்ணீரோடு அழுது கொண்டிருந்தாலும் சரி, என் தேவன் கடந்து வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து உங்களை அவர் விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உற்சாகப்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளை காத்து தப்ப பண்ணுகிற தேவன், நீர் கடந்து வந்து அவர்களை விடுவிக்கிற தேவன். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவித்தருளும். வியாதி விக்கிரங்களுக்கு விடுவித்தருளும், நோய் நொடிகளுக்கு விடுவித்தருளும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில சகல நன்மைகளாலும் உம்முடைய பிள்ளைகளை திருப்திப்படுத்தி ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். பெரிய காரியங்களை செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.